Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமியால் ஒரு யோகமானது உருவாயிருக்குங்க. மகாலட்சுமி தேவியின் ஆசி பெற்ற ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பணம் இனி கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுங்க. ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ராசிகளுக்கெல்லாம் இனி நிறைய பணம் வர்றதுனால உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அதற்கு காரணம் மகாலட்சுமியுடைய தேவியுடைய ஆசீர்வாதம் தான். ஸோ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு அந்த ஆசி இருக்கா இல்லையா என்பதை தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசினரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் ஒரு வேளை இருந்தால் அதை எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. சரி வாங்க, என்ன அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பொதுவாக நவக்கிரகங்களில் அவ்வப்போது தங்களதுடைய இடத்தை மாற்றுவது கிரகங்களுடைய வழக்கமாக இருக்கும். அதற்காக சில காலம் எடுத்துக்கொள்ளுங்க நவக்கிரகங்கள். ஸோ எடுத்துக்கொள்ளக்கூடிய நவக்கிரகங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் ஒவ்வொருவருடைய ஜாதகமும் அமையும் என ஜோதிட சாஸ்திரத்திலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாள்கள் கூறப்பட்டிருக்கு. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான் என்று ஜோதிட சாஸ்திரத்திலேயே கூறப்படுது. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கால இடைவெளியில் தங்களது இடத்தை வந்து மாற்றுவாங்க. அப்படி மாற்றும்போது இது அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். கிரகங்களுடைய இடமாற்றத்தின் பொழுது பல்வேறு விதமான யோகங்களும் உருவாகும். சில நேரங்களில் அதை நன்மைகளையும் சில நேரங்களில் அந்த கிரகங்களால் தீமைகளையும் நமக்கு கிடைக்கும். நன்மையோ தீமையோ என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்றிணையும் பொழுது இது போன்ற யோகங்கள் உருவாகும். எனவே இது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையுமே இந்த மாதிரியான விஷயங்கள் பாதிக்கும். அப்படிப்பட்ட யோகங்களில் ஒன்று தான் கஜலட்சுமி யோகம். இந்த கஜலட்சுமி யோகமானது புதன் மற்றும் குரு பகவான் இவர்கள் இருவரும் இணையும் பொழுது உருவாகிறது. இது தற்போது மேஷ ராசியில உருவாகி இருக்குது. இந்த கஜலட்சுமி யோகத்தினால தான் இப்போ அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கட்டாயம் தாக்கம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க சுப பலன்களை பெறப்போகின்றனர் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன் பகவான் மேச ராசியில் பயணம் செய்து தொடங்கிட்டார். தற்போது மேசத்தில் பயணம் செய்து வரக்கூடிய குரு பகவானோடு இணையிறாரு. இதனால தான் இந்த கஜலட்சுமி யோகமானது உருவாயிருக்கு. இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகினதுனால தான் இப்போ நான் சொல்லக்கூடிய ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். வாங்க, அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த யோகமானது எந்த ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான யோகத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியில் லக்னத்தில் கஜலட்சுமி யோகமானது உருவாயிருக்கு. இந்த யோகத்தினால உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் இனி குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இந்த யோகத்தால் உண்டாகும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். மற்றவர்களிடத்தில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும் போது உங்கள் பேச்சை நீங்கள் அதிகமாக வளர்த்து கொள்ளணும். அதே போல் கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வரும். ஸோ கௌரவமான பதவிகள் தேடி வரும்போது அந்த பதவியை விட்டுறாதீங்க. தொழிலில் கூட இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் புது முயற்சிகள் நிறைய இப்போ நீங்கள் பண்ணணும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இப்படி மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும் போது குடும்பத்தில் நீங்கள் ஏதாவது விஷயம் சொல்லணும் அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுங்க. அதாவது நீங்கள் காதல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் காதலை பற்றி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ எந்த ஒரு காரியம் செய்தாலும் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எதுலேயும் உங்களுக்கு தடை தாமதங்கள் வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய முக்கியமான வேலைகளுக்கு பெரியவர்களுடைய ஆசை கிடைக்கும். உங்கள் லைஃப் பார்ட்னருடைய ஆசை கிடைக்கும். அப்படியே இல்லைனா உங்கள் பெற்றோர் இருந்தாங்கன்னா பெற்றோருடைய முழு ஆசையும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாகும். மொத்தத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமானது கஜலட்சுமி யோகத்துடைய தாக்கத்தை வந்து காட்டப்போகுது. அதாவது கஜலட்சுமி யோகம் அந்த கஜானாவுடைய தாக்கத்தை உங்கள் ராசிக்கு இந்த டைம் காட்டப்போகுது. ஸோ அனுபவிக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப இனி நடந்துக்குங்க. மேஷராசி தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு கஜலட்சுமி யோகம் உருவாயிருக்குன்னா கடகமில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி யோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. கஜலட்சுமி யோகத்தினால உங்களுக்கு சகலவித யோகங்களும் இனி கிடைக்க போதுங்க. மெயினாக ஆடம்பரம் மற்றும் சொகுசு வாழ்க்கை உங்களை தேடி தானாக வரப்போகுதுங்க. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் இனி அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடுங்க.
அது மட்டும் இல்லாமல் தொழிலில் கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் இப்போ புதிய முதலீடு எது வேணாலும் செய்யுங்க. அதுக்கப்புறம் உயர்வை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ உயர்வை தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும்போது அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே நீங்கள் நிறைய ஜெயிக்க முடியும். நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் வந்து குறையும். குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். ஸோ வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய குடும்பத்தோடு செலவு பண்ணுங்க. அப்போ தான் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு பாண்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் பண வரவில் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஸோ பண வரவில் உங்களுக்கு குறை இருக்காதுங்கிறதுனால பணவரவு வந்து உங்களுக்கு நிறைய வருங்க. வரக்கூடிய பணவரவை சேமிப்பு பண்ணுங்க. பணவரவில் எந்த குறையும் இருக்காதுன்னா பணவரவு நிறைய வரும், அதை சேமிப்பு பண்ணுங்கள். இல்லை ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ பண விஷயத்தில் இப்படியெல்லாம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த யோகத்தினால வேறு எதுவும் சொல்லப்படல. ஸோ இந்த யோகத்தினால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்டதை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் கடகராசிக்காரங்க நோட் பண்ணியிருந்தீங்கன்னா இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் உருவாயிருக்குன்னா கும்பமில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த யோகமானது என்ன மாதிரியான வேலை செய்யும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கும்பராசிக்காரங்க உங்களுக்கு இந்த யோகம் என்ன மாதிரி வேலை செய்யுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேஷராசியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த கஜலட்சுமி ராஜயோகம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வாழ்க்கையில் பெற்றுத்தர மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இதுவரை ஏற்பட்டு வந்த சிரமங்கள் அனைத்தும் இனி உங்களுக்கு படிப்படியாக குறையுங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி தேவியுடைய முழு ஆசி உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த ஆசி கிடைக்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் முழு இருக்கிறதுனால முழுசாக நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளில் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடைவதற்கான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்று கூட இந்த டைம் சொல்லலாம். சிறிய முயற்சி கூட பெரிய வெற்றியை தேடித்தரும். எதிர்பாராத நேரத்தில் பணவரவு உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய பணவரவை செலவு பண்ணுவதை காட்டிலும் சேமிப்பு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் எதிர்காலத்தில் உங்களை முன்னேற்றக்கூடிய பணவரவு இப்பொழுதே உங்களை தேடி வரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வியாபாரம் மற்றும் தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துறது, வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய யுக்திகளை கையாளுறது, இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த யோகமானது ஒரு சூப்பரான மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ இந்த கஜலட்சுமி யோகத்தினால இதுதான் உங்களுக்கு நடக்கும். இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்குங்க.
இந்த கஜலட்சுமி யோகம் உருவாகினது எல்லா ராசிக்காரங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் பர்டிகுலராக இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நிறைய பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அதுவும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனி வாழ்க்கையில் கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு பல சுகமான விஷயங்கள் நடக்கும். அதை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோவில். ஸோ தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசிக்கு இந்த யோகம் என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.